ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து முதல் திருமொழி ஆறாவது பாசுரம். எப்படி இருக்கு பாசுரம்? எம்பிரான் எந்தை என்னுடை சுற்றம் எனக்கரசு என்னுடை வாழ்நாள் அம்பினால் அரக்கர் வெறுக்கொள நெருக்கி அவர் உயிர் செகுத்த எம்மண்ணல் வம்புலாம் சோலை மாமதில் தஞ்சை மாமணி கோயிலே வணங்கி நம்பிகாள் உய்ய நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். எம்பிரான் எந்தை என்னுடை சுற்றம் எனக்கரசு என்னுடை வாழ்நாள் அம்பினால் நரக்கர் வெறுக்கொள நெருங்கி அவர் உயிர் செகுத்த எம்மண்ணல் வம்புலாம் சோலை மாமதில் தஞ்சை மாமணி கோயிலே வணங்கி நம்பிகாள் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். நாலாவது வரியில் உண்ணன்னு தப்பாக இருக்குது. நம்பிகாள் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் அப்படின்னு படிச்சுக்கோங்க. எம்பிரான் எனக்கு எஜமானன், என்னை காப்பாற்றுகிறவன், எந்த என்னுடைய தந்தை, என்னுடைய சுற்றம், என்னுடைய எல்லா உறவினர்களும் சுவாமி தான், எனக்கு அரசு, எனக்கு என்னை ஆண்டு கொண்டிருப்பவன், என்னுடைய வாழ்நாள், என்னுடைய வாழ்நாளே சுவாமி தான். அப்படின்னா என்னோடய உயிரே அவர் தான், சுவாமி தான். இப்படி அப்புறம் அவர் என்ன செஞ்சார்? அம்பினால் நரக்கன் வெறுக்கொள நெருக்கி, அரக்கர்களை அம்பினால் வெறுக்கொள பயப்படும்படியாக நெருக்கி துன்புறுத்தி அவர் உயிர் செகுத்த மன்னல், அவர்கள் உயிரை அவர்களை கொன்ற என்னுடைய அண்ணல். அண்ணல்னா நற்குணங்களை உடையவன் அர்த்தம். அண்ணல்ங்கிற யாராவது அண்ணல்னு நீங்கள் சொல்லணும்னா அவர் நற்குணங்களுக்கு இருப்பிடமாக இருக்க வேண்டும், அவர் தான் அண்ணல். ஸோ இந்த முதல் ரெண்டு பேரும் இப்படி தான் இருக்குது, கஷ்டம் இல்லை, உங்களாலையும் படிக்க முடியும். எம்பிரான் எந்தை என்னுடை சுற்றம் எனக்கரசு என்னுடை வாழ்நாள் அம்பினால் நரக்கர் வெறுக்கொள நெருங்கி அவர் உயிர் செகுத்த எம்மண்ணல். வெறுக்கொளன்னா அவர்கள் அஞ்சும்படியாக, நெருக்கின்னா அவர்களை துன்புறுத்தி அப்படின்னு அர்த்தம். வம்புலாம் சோலை மாமதில் தஞ்சை மாமணி கோயிலே வணங்கி, வம்புன்னா வாசனை, வாசனை வீசுகின்ற சோலைகள் சூழ்ந்த மாமதில் பெரிய மதில்களை உடைய தஞ்சை மாமணி கோயிலே வணங்கி. இது ஒரு திவ்ய தேசம், தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்குது. நம்பிகாள் உய்ய, நான் உஜ்ஜீவிப்பதற்காக நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். இப்பெல்லாம் கவனிச்சாங்கன்னா தன்னை பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்கார். தான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் சொல்கிறார். நமக்கு அதிலேருந்து மெசேஜ் கொடுக்குறார். நீங்களும் இந்த திருநாமத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என் அதான் அர்த்தம். கஷ்டம் இல்லை. பாசுரத்தை முழுசாக ஒருத்தனை பிடிச்சிடலாமா? எம்பிரான் எந்தை என்னுடை சுற்றம் எனக்கரசு என்னுடை வாழ்நாள் அம்பினால் அரக்கர் வெருக்கொள நெருக்கி அவர் உயிர் செகுத்த எம்மண்ணல் வம்புலாம் சோலை மாமதில் தஞ்சை மாமணி கோயிலே வணங்கி நம்பிகாள் உய்ய நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். நம்பிகாள் உய்ய, அந்த தவறை சரி பண்ணிக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.